Welcome to R S D healthy kitchen. இன்றைக்கி பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாருமே எல்லா இல்லத்தரசிங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். நம்ம தூக்கி போடுற பாட்டிலை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், நம்ம புதினா கொத்தமல்லி எப்படி ஸ்டோர் பண்ணலாம், இது கூடயே வந்து சூப்பரான கிச்சன் டிப்ஸும் நிறைய சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தாங்க புரியும். அதுக்கு முன்னாடி யாரையும் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜூஸ் குடிக்கிற பாட்டில் இருக்கும் இல்லையா, இது வந்து தண்ணி பாட்டில் இல்லைங்க, ஜூஸ் பாட்டில். ஏன்னா ஜூஸ் பாட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். அது வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் செய்யலாம். நான் கட் பண்ணுற மாதிரியே கீழே வந்து ஒரு சின்ன பாகமாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதே சைஸ்க்கு நம்ம மேலேயும் கட் பண்ணிக்கலாம். நான் எப்படி கட் பண்ணுறேனோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை அதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக ஈஸியாக பண்ணிடலாங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. டக்குன்னு போட்டிங்கன்னா நல்லா அழகாக செட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம யூஸ் பண்ணுற சேஃப்டி பின்னு, நம்ம தையலுக்கு யூஸ் பண்ணுற ஊக்கு, பட்டன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட போட்டுக்கலாம். இது வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்ம கிட்ட தான் இருக்குது. இது சூப்பரான ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காசை செலவு பண்ணி ஆயில் கண்டெய்னர்லாம் வாங்குவோம். அது வந்து இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா வரைக்கும் இருக்குதுங்க. அதுக்கு நம்ம தூக்கி போடுற தண்ணி பாட்டில் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க தண்ணி பாட்டில் எடுத்துக்கலாம். இது மாதிரி புக் வந்து ஆன்லைனில் விற்கிதுங்க. இது மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு சூப்பராக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம பழமோ இல்லைன்னா ஏதோ காய்கறி வாங்கும் போது இது மாதிரி நல்லா ஒரு முடிச்சு போட்டு கொடுத்துருவாங்க. நம்மளால் அதை ஓப்பன் பண்ண முடியாது. இந்த கவர் இருந்தால் நம்ம வந்து நம்ம இதை எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இந்த கவரை நம்ம கிழிக்காமல் எப்படி எடுக்கலான்றதை சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா வந்து ஒரு சைடு நல்லா முறுக்கிக்கோங்க. நல்லா முறுக்கிக்கிட்டு அங்கே வந்து கொஞ்சமாக லூஸ் விட்டிங்கனாலே அது நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே நமக்கு சூப்பராக அழகாக வந்துடும். அந்த கவரும் நமக்கு கிழியாமல் எடுத்துடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வளையல் வாங்குவோம். சில டைம் வளையல் வாங்கும் போது சைஸ் கொஞ்சம் சின்னதாக வாங்கிடுவோம். அது நல்லாவும் இருக்கும். நமக்கு போடணும்னு தோணும் போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்டில் இருக்க இது மாதிரி ஏதாவது கவர் எடுத்துக்கோங்க. கவர் இல்லை நீங்கள் சாக்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நான் எப்படி ப காட்டியிருக்கணும் இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம போடும்போது ஈஸியாக நமக்கு உள்ளே போயிடுங்க. இப்போ வந்து நம்ம சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி உள்ளே போடணுன்ற அவசியமே இல்லை. நம்ம கிட்டே இருக்க இந்த கவரே போதுங்க.
இது மாதிரி நம்ம போட்டோம்னா ஈஸியாக நம்ம போடவும் செய்யலாம், அவுக்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு அப்படியே பொறுமையாக நீங்கள் அவுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பழம் வாங்கும் போது நமக்கு இது மாதிரி ஒரு ஒரு கவர் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இதை நம்ம தூக்கி போட வேணாம். இதை நம்ம வந்து நிறைய விதத்தில் யூஸ் பண்ணலாங்க. இதை நம்ம வந்து சாமான் கழுவுறதுக்கு ஒரு நாராகவும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது என்னென்னா, இது மாதிரி நம்ம எண்ணெய் பாட்டில் வச்சுருப்போம். நம்ம வந்து எண்ணெய் வந்து யூஸ் பண்ண எடுக்கும் போது இது மாதிரி நமக்கு வழிஞ்சி கீழெல்லாம் நமக்கு ஒரு எண்ணெயாக இருக்கும். அதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஃபஸ்ட்டு நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, இது மாதிரி நம்ம ஒரு கவர் மாதிரி போட்டுட்டோம்னா அது நமக்கு க்ரிப்பாகவும் இருக்கும். எண்ணெயும் கீழே வழிஞ்சாலும் நமக்கு அந்த டிஷ்யூ பேப்பரில் எல்லாம் போயிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம புதினா கிள்றதோ கீரை கிள்றதோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து புதினா எப்படி ஈஸியாக கிள்ளலான்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நமக்கு அழுகி போன இலையெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுத்துடலாங்க. எடுத்துட்டு மேலேருந்து இப்படி இழுத்தாலே நமக்கு சூப்பராக நம்ம புதினாவை சூப்பராக க்ளீன் பண்ணி அதாவது எடுத்துடலாங்க. கிள்ளி எடுத்துடலாம். ஒரு ஒரு இலையாக நம்ம எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது மாதிரி மேலேருந்து நம்ம கீழே கீழ் நோக்கி நம்ம இழுத்தோம்னாலே சூப்பராக எல்லா இலையும் வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து எப்படி ஸ்டோர் பண்ணாலுமே நமக்கு வந்து ஒரு மாதிரி வாடிடும். அதுக்கு ஒரு ரெண்டு ஐடியா சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த அங்கே இருக்கிற அந்த வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம என்னென்ன உள்ளே வந்து என்னென்ன அழுகி போனது இல்லை வந்து நமக்கு ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த இலையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம இதோட வைக்கும் போது நமக்கு இதோட சேர்ந்து எல்லா இலைகளும் நமக்கு கெட்டு போயிடுங்க. இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் நமக்கு இப்போ நாளைக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லை இன்றைக்கி யூஸ் பண்ணுறோம்னா தனியாக வச்சுட்டு மீதியெல்லாம் வந்து இது மாதிரி நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்க ஸ்வீட் பாக்ஸ் இதை எடுத்துக்கலாம். நான் வந்து இது வந்து ஆன்லைனில் வாங்கினதுங்க. இதை தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்க ஸ்வீட் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் ஒன்று போட்டுட்டு நம்ம இது மாதிரி ஸ்டோர் பண்ணோம்னா நமக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு வரும். நெக்ஸ்ட்டு டிப்பு வந்து இதே வந்து புதிய கொத்தமல்லியை நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, இது மாதிரி அந்த வேரெல்லாம் எடுக்க வேண்டாம். எடுக்காமல் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதாவது அந்த பழுப்பு நிறம் இருக்கிற அந்த இலைகள் வந்து கெட்டுப்போன இலையை நம்ம தனித்தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது மாதிரி நம்ம வந்து ஜூஸ் வாங்கியிருப்போம், இல்லை வந்து ஏதாவது ஒரு தண்ணி பாட்டில் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம ஒரு கால்வாசி தண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த வேர் இருக்கு இல்லையா, அந்த வேர் ஒண்டி தான் நமக்கு படணும். நம்ம அந்த இலை மேலே படக்கூடாதுங்க. அது வரைக்கும் நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டு இதை நம்ம இது மாதிரி நான் வச்சு எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள், அது மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த வேர் ஒண்டி தாங்க படணும்.
இது மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இது வந்து டெய்லி நம்ம தண்ணியை மாற்றிக்கணுங்க. அப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கறி லீஃப் தான். இதை நம்ம வந்து இது மாதிரி தனித்தனியாகவும் எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா நமக்கு ரசம் வேறு ஏதாவது நமக்கு போடும்போது ஒரு ஒரு ஃபுல்லாகவே நம்ம போடுவோம். அதாவது ஒரு லேயர் ஃபுல்லாகவே நம்ம போடுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம எடுத்து வைக்கலாங்க. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இது மாதிரி பழுப்பு நிறம் இருக்கிற அந்த இலைகளை தனித்தனியாக எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் இது மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா பரவாயில்ல, காட்டன் துணி ஏதாவது இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்க நியூஸ் பேப்பர் இருக்குது இல்லையா, அதை கூட நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம பூண்டு அதிகமாக வாங்கிட்டோம்னா உள்ளே நமக்கு ஈரத்தன்மை அப்படியே இருக்கும். நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா ஒரு ரெண்டு நாளே நமக்கு பூசணை புத்த மாதிரி ஆகிடுங்க, எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இது மாதிரி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் உள்ளே ஈரமாக இருக்கும். நீங்கள் உடச்சி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை நம்ம என்ன பண்ணலான்னா எல்லாத்தையுமே நம்ம தனித்தனி பல்லு பல் பல்லாக நம்ம வந்து உரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் உரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா வெயிலில் நல்லா காய வைங்க. நல்லா காய வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா வருங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.